வணக்கம். மகர ராசிக்காரங்களுக்கு செப்டம்பர் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். மகர ராசி காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது பத்தாவது ராசி, தொழில் ஸ்தானம்னு வந்து சொல்லக்கூடிய ஒரு ராசி, உழைப்பை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சனி பகவான். மகர ராசி அப்படிங்கிறது பத்தாவது ராசியாக வர்றதுனால தான் வந்து சனி பகவானுக்கு தொழில்காரகன் அப்படிங்கிற ஒரு பட்டமே வந்து வழங்கப்பட்டிருக்கு. மகர ராசிக்காரங்களுக்கு முக்கிய யோகாதிபதிகள் வந்து சனி பகவான், சுக்கிர பகவான், புத பகவான். இவங்களுடைய நகர்வுகள் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்த்துக்கலாம். அதை வச்சு தான் வந்து பாசிட்டிவான பலன்கள், நெகட்டிவான பலன்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு நடக்கும். உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடம் சொல்லக்கூடிய மீன ராசியில் தான் வந்து இருக்கிறார். அதாவது உபஜயஸ்தானம் சொல்லக்கூடிய மூன்று, ஆறு, பத்து, பதினொன்றாம் இடங்கள்லாம் சனி பகவான் வர்றது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது ஜோதிட விதி. அதன் அடிப்படையில் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல உங்கள் ராசி அதிபதி இருக்கிறது வந்து சிறப்பு தான். அப்போ உங்கள் பிறப்பு கால ஜாதகத்தில் நல்ல தசாபுத்திகள் நடந்துட்டு இருந்ததுன்னா தொழில் சார்ந்த விஷயங்கள் வந்து உங்களுக்கு நல்ல அற்புதமான பலன்கள் வந்து நடக்கும். ஏன்னா ஃபஸ்ட்டு விஷயம் வந்து உங்களுடைய பிறந்த கால ஜாதகத்தில் லக்ன ரீதியாக வந்து நல்ல தசாபுத்திகள் போகும்னு, கோச்சார் ரீதியாக வந்து சனி பகவான், ராகு கேது, குரு பகவான் இவங்க எல்லாமே வந்து நல்லா சாதகமாக வந்தாங்க அப்படின்னா அப்போ தான் வந்து முழுமையான பலன்கள் வந்து நடக்கும். தசாபுத்திகள் வந்து நல்ல முறையிலிருந்து கோச்சாரமும் நல்லா வரும்போது தான் ஒரு மனிதனுக்கு வந்து அதிர்ஷ்டமான பலன்கள் வந்து நடக்கும். அதன் அடிப்படையில் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்பு தான். தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். மூன்றாம் இடம் அப்படிங்கிறது முயற்சி ஸ்தானம். அந்த இடத்துலையே போய் உங்கள் ராசி அதிபதி அமரும்போது ஏதாவது ஒரு வகையில் வந்து முயற்சி எடுத்துகிட்டே இருப்பார். இதை செஞ்சிடலாமா, அதை செஞ்சிடலாமா, ஏன்னா அந்த முயற்சி வந்து எடுத்துகிட்டே இருப்பீங்க. சக்ஸஸ் ஆகுதோ இல்லையோ அந்த முயற்சிகளை வந்து அதிகமாக எடுத்துகிட்டே இருப்பீங்க. ஒருத்தங்களுடைய சப்போர்ட்டு நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா மூன்றாம் வீட்டுடைய தொடர்பு வந்து நமக்கு வரணும். அதன் அடிப்படையில் உங்கள் ராசி அதிபதி வந்து மூன்றாம் இடத்துக்கு போகும்போது அக்கம் பக்கத்துடைய ஒரு சப்போர்ட் கிடைக்கும். மகர ராசிக்காரங்களுக்கு வந்து இளைய சகோதர சகோதரிகள் இருந்தாங்கன்னா அவங்க மேலே வந்து ஒரு அன்பு பாசம் ஏற்படுறது, அவங்க மூலிமா வந்து ஏதாவது ஒரு ஆதாயம் சப்போர்ட் நடக்கிறது, இந்த மாதிரி சுப பலன்களை வந்து பெற்றுக் கொடுக்கும். சரி, இப்போ உங்கள் ஜென்ம ராசி வந்து ஏதாவது சுபகிரகம் பார்க்குதா பாவகிரகம் பார்க்குதா அப்படின்னா ராசிக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய ஐந்தாம் அதிபதி பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல அமர்ந்து ஜென்ம ராசி வந்து பார்க்குறார்.
சுபகிரகன்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ஜென்ம ராசி பார்க்குறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். ஏன்னா சுக்கிரன் வந்து ஜென்ம ராசி பார்க்கும்போது அந்த தன்மைகள் வந்து உங்களுக்குள்ளே வந்து வரும். தன்னை வந்து அழகுபடுத்திக்கிறது, தன்னை சுற்றி இருக்க விஷயங்களை வந்து கொஞ்சம் அழகாக மாற்றிக்கிறது, இந்த மாதிரி தன்மைகள் எல்லாமே வந்து ஏற்படும். அதுக்கப்புறம் வந்து அவரே ஐந்தாம் அதிபதி பத்தாம் அதிபதிங்கிறதுனால ஐந்தாம் இட விஷயங்கள் பத்தாம் இட விஷயங்கள் எல்லாமே வந்து ஆக்டிவேட் ஆகும். ஐந்தாம் இடம் தான் வந்து அதிர்ஷ்டம், மன மகிழ்ச்சி, தெய்வ அனுகிரகம், குலதெய்வ வழிபாடு, இந்த மாதிரி விஷயங்களை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானாதிபதி. அவரே தொழில் ஸ்தானாதிபதியாக இருக்கிறதுனால பத்தாம் இட விஷயங்களும் வந்து உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான பலனை வந்து கொடுக்கும். ஏன்னா உங்கள் ராசியாதிபதி வந்து மூன்றாம் இடத்துல இருந்து பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல அமர்ந்து ஜென்ம ராசி பார்க்குறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டங்களை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். அப்போ தொழில் சார்ந்த விஷயத்தில் ஒரு கௌரவம், புகழ், சம்பள உயர்வு, இந்த மாதிரி ஒரு சுப பலன்களை வந்து பெற்றுக் கொடுக்கும். சுக்கிரன் வந்து எப்போ பெயர்ச்சி ஆகிறார் அப்படின்னா, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் தான் வந்து அவர் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல அமர்ந்து ஜென்ம ராசி வந்து பார்ப்பார். அதுக்கப்புறம் செப்டம்பர் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே அவர் வந்து கடகராசியை விட்டு சிம்ம ராசிக்கு வந்து பெயர்ச்சியாகி உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல மறைஞ்சு கேது பகவான் கூட இணைவார். இது வந்து கொஞ்சம் சாதகமற்ற அமைப்பு தான். பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த விஷயம், தொழில் சார்ந்த விஷயத்தில் எந்த ஒரு முக்கிய முடிவுகளும் வந்து எடுக்காதீங்க. ஏன்னா யோகாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு போய் கேது பகவானு கூட இணையிறது வந்து கொஞ்சம் சாதகமற்ற அமைப்பு. அதனால் வெயிட் பண்ணி பண்ணுங்க. ஆனால் உங்களுக்கு செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் நல்ல பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். என்ன இருந்தாலும் உங்கள் ராசியாதிபதி வந்து மூன்றாம் இடத்துல இருக்கிறது சிறப்பு. அதனால எந்த ஒரு பெரிய பாதிப்புகளும் வந்து வராது. அதுக்கப்புறம் வந்து உங்கள் ராசிக்கு சுகாதிபதி லாபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது சிறப்பு தான். இவர் எப்போ பெயர்ச்சி ஆகிறார் அப்படின்னா செப்டம்பர் பதினாலாம் தேதி வந்து அவர் கன்னி ராசி விட்டு துலா ராசிக்கு பெயர்ச்சியாகி தன்னோட ஏழாம் பார்வையாக வந்து உங்கள் ராசிக்கு சுகஸ்தானத்தை வந்து பார்வை செய்வார். சுகாதிபதி வந்து சுகஸ்தானத்தை பார்வை செய்கிறது வந்து சிறப்பு தான். அப்போ நான்காம் இட விஷயங்கள் எல்லாமே வந்து நல்ல முறையில் வந்து ஆக்டிவேட் ஆகும். நான்காம் இடம் அப்படிங்கிறது அதாவது வீடு, வண்டி, வாகனங்களை குறிக்கிறது, தாயார் சம்மந்தப்பட்ட விஷயங்களை குறிக்கிறது, கல்வி ஸ்தானத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அப்போ அந்த அதிபதி வந்து அந்த வீட்டை பார்க்கும்போது அப்போ வீடு, வண்டி, வாகனங்கள் சார்ந்த விஷயத்தில் வந்து ஏதாவது ஒரு நன்மையான பலன்கள் வந்து நடக்கும். நல்லா உங்களுடைய பிறப்பு கால ஜாதகத்தில் நல்ல தசாபுத்திகள் நடந்ததுன்னா ஒரு சில பேர் வந்து வீடு வாங்கி போடுறது, இடம் வாங்கி போடுறது, இந்த மாதிரி சுப பலன்களை வந்து கொடுக்கும். அப்புறம் ஒரு சில பேர்த்துக்கு வந்து நல்லா வீட்டுக்கு வந்து குடி போகும்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல வீடு எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாமே வந்து நல்ல வீடு வந்து கிடைக்கும். இப்போ ஒரு சில பேர் வந்து வாகனம் வந்து பழைய வாகனத்தை கொடுத்துட்டு புது வாகனம் மாற்றோன்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த காலகட்டத்தில் வந்து மாற்றுறக்குண்டான ஒரு வாய்ப்பு வந்து ஏற்படுத்தி கொடுக்கும்.
தசாபுத்தியும் கோச்சாரமும் நல்ல முறையில் வரும்போது தான் ஒரு சம்பவம் வந்து நடக்கும். உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல செவ்வாய் பகவான் வர்றது வந்து சிறப்பு தான். உங்கள் ராசிக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் செப்டம்பர் பதினாறாம் தேதி சிம்ம ராசியை விட்டு கன்னி ராசிக்கு பயிற்சியாகி உச்சபலம் வந்து அடைவார். பாக்கியாதிபதி வந்து பாக்கியஸ்தானத்துக்கு போகிறது வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்பு. எப்பவுமே வந்து ஒன்பதாம் அதிபதி வந்து பலமாக இருக்கும்போது தான் வந்து உங்களுக்கு என்ன தேவையோ அது ஆட்டோமேட்டிக்காக உங்களை தேடி வந்து வரும். நீங்கள் எந்த ஒரு முயற்சியும் எடுக்காமல் ஒரு விஷயம் ஆட்டோமேட்டிக்காக இயற்கையான சூழலே வந்து உங்களுக்கு சாதகமான பலனை வந்து கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்து தந்தை தந்தை வர்க்கத்தார் மூலிமா வந்து ஏதாவது ஒரு சப்போர்ட் வந்து உங்களுக்கு நடக்கும். அடிப்படை கல்வி படிக்கிறவங்களுக்கும் சரி, உயர்கல்வி படிக்கிறவங்களுக்கும் சரி, ஒரு நல்ல மதிப்பெண்கள் வந்து ஏற்படும். படிக்கக்கூடிய இடத்துல வந்து ஒரு நல்ல பேர் வந்து வாங்குறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. மகர ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது செப்டம்பர் நாலாம் தேதி அஞ்சாம் தேதி அன்னைக்கு வந்து உங்கள் ஜென்ம ராசியில் வந்து கோச்சார சந்திரன் வந்து பயணிப்பார். அதுவும் வந்து சுக்கிரனுடைய பார்வையில் வந்து பயணிப்பார். அப்படிங்கும்போது அந்த செப்டம்பர் நாலாம் தேதி அஞ்சாம் தேதி வந்து உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டகரமான நாளாக வந்து இருக்கும். அதனால் அந்த ரெண்டு நாட்களை வந்து நீங்கள் நல்ல விஷயத்துக்காக பயன்படுத்திக்கங்க. எந்த ஒரு முக்கிய முடிவுகள் எடுத்தீங்கனாலும் அன்னைக்கு தொடங்கக்கூடிய விஷயங்கள் வந்து உங்களுக்கு சாதகமான பலனே வந்து நடக்கும். அதுக்கப்புறம் மகர ராசிக்காரங்க கவனமாக இருக்க வேண்டிய சந்திராஷ்டம நாள் வந்து எப்போ வருது அப்படின்னா செப்டம்பர் இருபதாம் தேதி இருபத்தொன்னாம் தேதி அன்னைக்கு வந்து கோச்சார சந்திரன் வந்து உங்கள் ராசிக்கு எட்டாம் இடம்னு சொல்லக்கூடிய சிம்ம ராசியில் வந்து பயணிப்பார். அப்படிங்கும்போது அன்னைக்கு வந்து உங்களுக்கு சந்திராஷ்டமம் வந்து ஆரம்பிக்கும். அந்த சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கும் போது வந்து நீங்கள் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிறது சிறப்பு. தேவையில்லாமல் யாருக்கிட்டையாவது ஆர்குமெண்ட்டோ வாக்குவாதமோ செய்யாதீங்க. தேவையில்லாத பயணங்கள் இருந்ததுன்னா தவிர்க்கிறது வந்து நல்லது. இறை வழிபாட்டின் மூலிமா அந்த நாளை வந்து நீங்கள் கடக்கிறது வந்து சிறப்பு. எப்பவுமே மகர ராசிக்காரங்க வந்து உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவானுக்கு அதிதெய்வம்னு சொல்லப்படக்கூடிய காவல் தெய்வங்களை வந்து நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா சனி பகவானால் ஏற்படக்கூடிய யோகங்கள் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கப்பெற்று நல்ல அதிர்ஷ்டங்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். காவல் தெய்வங்கள்னால் திருப்புராயர், முனீஸ்வரர், காலபைரவர், ஆஞ்சநேயர் வழிபாடு இதெல்லாம் நீங்கள் வந்து தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா சனி பகவானால் ஏற்படக்கூடிய யோகங்கள் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கப்பெற்று நல்ல அதிர்ஷ்டங்கள் வந்து உங்களுக்கு நடக்கும்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான கும்ப ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.